கருடனை கூப்பிட்டு வினதா சொல்ற, நீ வந்து என்ன பண்ணணும், தேவலோகத்துக்கு போய் அமிர்த கலசத்தை கொண்டுட்டு வரணும். இங்க அமிர்த கலசத்தை கொண்டுட்டு வரணுங்கிற போது அவன் கருடன் வேகமாக போய் தேவலோகத்துக்கு போய் அங்க இருக்கக்கூடிய அமிர்த கலசத்துக்கு காவலாக இருக்கக்கூடியவர்களை எல்லாம் தோற்கடிச்சு அமிர்த கலசத்தை தேவலோகத்தில இருந்து கொண்டுட்டு வரும்போது அது நடுவுல யாரு வந்து குறுக்கிடுறா அப்படின்னா மகாவிஷ்ணு வந்து குறுக்கிடுறாரு. நீ எடுத்துட்டு போறதை என்னால அனுமதிக்க முடியாது, என்னோட சண்டை போட்டுட்டு நீ அதுக்கு பிறகு இந்த அமிர்த கலசத்தை எடுத்துட்டு போ அப்படின்னு சொல்றாரு. அப்போ தேவலோகத்துக்கு வந்து அந்த மகாவிஷ்ணு சண்டை போடுறாரு. மகாவிஷ்ணுக்கும் கருடனுக்கும் பெரிய சண்டை. மகாவிஷ்ணுவே களைச்சு போறார். களைச்சு போற ஒரு சண்டை போட்டு முடியலையே அப்படின்னு மகாவிஷ்ணு கேட்டார், நீ ரொம்ப நல்லா சண்டை போடுறப்ப உனக்கு ஏதாவது வரம் வேணும்னா கேளு அப்படின்னு மகாவிஷ்ணு சொல்றாரு. அப்போ கருடன் சொன்னா, ஜெயிச்சவன் நான், தோத்தது நீங்க, நீங்க எனக்கு வரம் கொடுக்கறதா, நான் தான் நான் நீங்க வேணா என்கிட்ட வரம் கேளுங்க, நான் உங்களுக்கு வரம் தரேன் அப்படிங்கிறார் இத கருடன். அப்போ மகாவிஷ்ணு இதுதான் சாயின்ஸ் அப்படின்னு ஒரு ரெண்டு வரத்தை வாங்கினார். நீ இந்த பாம்புகளுக்கு இந்த அமிர்தத்தை கொடுக்க கூடாது, இது முதல் வரம். இன்னொரு வரம் எனக்கு வாகனமா வேணும் நீ அப்படின்னு சொல்லி வாங்கிறார். அன்னையில இருந்து கருடனுக்கு பாம் இது கருடன் வந்து மகாவிஷ்ணுவுக்கு வாகனமா மாறிடுறார், பாம்புகளுக்கு எதிரியா மாறிடுறார். அப்படியே அந்த அதுக்கு பிறகு அமிர்த கலசத்தை கொடுத்து கொடுத்துட்டு கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு திருப்பி இது பண்ணிட்டாரு. ஏன்னா அவர் சொன்னார்ல ஆஹ் இது பாம்புகளுக்கு கொடுக்க கூடாதுன்னு. அப்படியே ஒரு வழியாக இந்த இத லீலைகள் முடிஞ்சது கருடன். இப்போ கருடனுக்கு ரொம்ப சக்தியானது மேலிடுகிறத. அவர் வந்து சிவ பூஜை பண்றார். கருடன் சிவ பூஜை பண்ணி சுவாமிகிட்ட இருந்து நிறைய வரங்களை வாங்குறார். சுவாமிகிட்ட இருந்து வரங்களை வாங்கினதுனாலையும் மகாவிஷ்ணுவினுடைய வாகனமா இருக்கிறதுனாலையும் கருடனுக்கு வலிமை ஜாஸ்தி ஆயிருது. அப்போ பாம்புகள் எல்லாம் பயந்து வாழ வேண்டிய நிலைமைக்கு வந்துடுறாங்க. அப்போ இப்படி பாம்புகள் எல்லாம் பயந்துட்டு இருக்கும்போது எதனால கருடன் இந்த மாதிரி ஒரு பதவி அடைஞ்சான்? சிவபெருமான பூஜை பண்ணினா அதனால கருடனுக்கு இவ்வளவு வலிமை கிடைச்சது. அப்போ நாமளும் என்ன பண்ணணும், சிவ பூஜை பண்ணணும்னு அவர்களும் ஒரு சிவலிங்கத்தை ஸ்தாபனம் பண்ணி அவர்கள் லோகத்துல நாகங்கள் எல்லாம் சிவ பூஜை பண்றது. அப்போ நாகங்கள் எல்லாம் இப்படி சிவ பூஜை பண்ணும்போது சுவாமி ஒரு நாள் பிரத்யட்சமாகி அந்த தவத்துக்கு மெச்சி சுவாமி பிரத்யட்சமாகிறார். பிரத்யட்சமாகி சுவாமி வந்து கேக்குறார், ஏன் உனக்கு என்ன வரம் வேணும்னு. எனக்கு இந்த மாதிரி கருடனால ரொம்ப பயமா இருக்குது, கருடன் எப்ப வருவான் எப்ப கொல்லுவான் அப்படின்னு எங்களுக்கு எல்லாம் பயமா இருக்குது, அதனால நீங்க எங்களுக்கு ஏதாவது அடைக்கலம் கொடுக்கணும் அப்படிங்க. சுவாமி சொன்னார், என்னுடைய உடம்புலயே நான் உங்களை ஆபரணமாக பூண்டுக்கிறேன், அதனால இனிமே கருடன் உங்களை ஒண்ணும் பண்ண மாட்டான் அப்படின்னு சுவாமி வந்து அத்தனை நாகங்களையும் அந்த வந்திருக்கக்கூடிய நாகங்களை சுவாமி ஆபரணமாக போட்டுட்டார். சுவாமி ஆபரணங்களாக அந்த பாம்புகளா அணிஞ்சதும் இப்போ கருடனுடைய தொல்லை இல்லாத பாம்புகள்லாம் சௌக்கியமா இருக்குது. இப்படி சௌக்கியமா இருந்துட்டு வர நேரத்துல ஒரு நாள் மகாவிஷ்ணு கைலாசத்துக்கு வரார் சுவாமியை சேவிக்கிறதுக்காக. சுவாமியை தரிசனம் பண்ணி சுவாமியை நமஸ்காரம் பண்றதுக்காக கைலாசத்துக்கு வரும்போது ஒரு பெரிய ஆள் வந்து டிரைவரும் சேர்ந்தானே வந்தாகணும். அப்ப கருடனும் வர கருடனும் வந்து நமஸ்காரம் பண்ணும்போது அப்ப கருடனை பார்த்து இந்த பாம்பு ஒரு பாம்பு கழுத்துல இருந்த பாம்பு வந்து ஒரு இதாக ஒரு கேள்வி கேட்டதா, ஆஹ் கருடா சௌக்கியமான்னு. அதுதான் பிற்காலத்துல வழக்கமா மாறி அது ஒரு பாட்டாவே மாறிடுச்சு. பரமசிவன் கழுத்தில் இருந்து பாம்பு கேட்டதா கருடா சௌக்கியமா அப்படின்னு. அப்படி சுவாமி அந்த நாகங்கள் எல்லாம் பூண்டு ஒரு நடனம் ஆடினார். இந்த நடனங்களுக்கு நாகங்கள் எல்லாம் ஆபரணமாக பூண்டு நடனம் ஆடினதுனால அந்த நடனத்துக்கு புஜங்களித்த நடனம் அப்படின்னு பேரு. அப்படி சுவாமி அந்த பாம்புகளை ஆபரணமாக பூண்டு ஒரு நடனம் ஆடினார். அடுத்து ஒரு சமயம் தாருகாவனத்துல ரிஷிகள் எல்லாரும், ரிஷிகள் ரிஷி பத்னிகள் எல்லாரும் சிவ பூஜையை மறந்து தங்களினுடைய தவத்தினாலே தாங்கள் அடைந்த பேரே உயர்ந்தது அப்படின்னும், தவமே உயர்ந்ததுன்னு ரிஷிகளும் அவர்களினுடைய மனைவிகள் எல்லாரும் கற்பின் திறமையே சிறந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவர்களும் ரொம்ப செருக்கினாலே சிவபூஜையை மறந்துட்டாங்க. சுவாமி என்ன பண்றார், எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணுமே, சுவாமியினுடைய கருணை, அதனால சுவாமி இறங்கி வரார். சுவாமி வந்து மகாவிஷ்ணுவை கூப்பிடுறார், நீ பிக்ஷாடனரா நான் வரேன், நீ மோகினியாக என் கூட வா, தாருகாவனத்துக்கு போவோம், நீ ரிஷிகளை மயக்க இத மோகினியாக இருந்த, நான் ரிஷி பத்னிகளை இது பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி பிக்ஷாடன ரூபமாக அழகான ஒரு திரிசூலத்தை கையில வச்சுண்டு, டமரு கையில வச்சுண்டு, பிக்ஷ பாத்திரத்தை வச்சு கையில வச்சுண்டு சுவாமி திகம்பரராக சுவாமி ரொம்ப அழகாக ஆபரணங்கள்லாம் பூண்டு திருநெல்வேலியில நெல்லையப்பர் கோயில்ல தங்க இதுல கங்காளமூர்த்தி வர்றதை பார்த்தா அப்படியே அழகா இருக்கும். சிதம்பரத்துல சுவாமி தங்க தேர்ல வருவார் பிக்ஷாடன மூர்த்தி. அப்படியே சுவாமி ஒரு அழகிய ரூபமாக சுவாமி வர்றார். அதே நேரத்துல மோகினியாகவும் மகாவிஷ்ணுவும் நல்ல அழகான பெண் ஒரு கொண்டு வந்தார். ரிஷிகள் எல்லாரும் தவம் பண்ணிட்டு யாகம் பண்ணிட்டு இருந்தவர்கள் எல்லாரும் அப்படியே ஆன்னு வந்தாரு. அப்படியே அவ பின்னாடியே போனார்கள். அப்போ ரிஷிபத்னிகள் எல்லாரும் சுவாமி போய் அங்க ரிஷிபத்னிகள் இருக்கக்கூடிய இடத்துல போய் பவதி பிக்ஷாந்தேகி அப்படின்னு கேக்குறார். எல்லாம் பிக்ஷை போடுறதுக்கு வெளியில வந்து பார்த்தா எல்லாம் மயங்கி போய் மகா எல்லாம் ஒருத்து ஒவ்வொருத்தையும் பிக்ஷை போடும் போது அந்த காதலினாலே அந்த வளையல்கள் எல்லாமே விழுறது. அப்படியான ஒரு இதனுடைய சுவாமியை ரசிச்சு அவர்கள் பார்க்கிறார்கள், கற்பிந்திரம் இழக்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் அந்த தன்னுடைய இதுல இருக்கக்கூடிய புடவை நழுவுறது கூட தெரியாது. ஒவ்வொருத்தையும் சுவாமியின் இடத்தை ஈடுபட்டு அப்படி இது பண்ண உபச்சாரங்கள் சுவாமிக்கு பிக்ஷை இதுக்கு பண்றார்கள். அப்போ கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாம் சுயநினைவுக்கு வராங்க. எல்லாம் இவ ரெண்டு பேரும் மறைஞ்சதுக்கு பிறகு சுயநினைவுக்கு இருந்து ரிஷிகள் எல்லாம் பார்க்கும்போது ஆஹ் இதெல்லாம் யாரு பண்ணியிருப்பா அப்படின்னு உணர்கிறார்கள். சிவபெருமான் பண்ணியிருக்கிறார். அப்பவும் ஆணவ மலம் மறைச்சு இருக்குது. அப்பவும் அவர்களை விடல. ஆணவ மலம் மறைச்சிருந்ததுனால அப்பவும் நினைச்சார்கள் ஆபிச்சார ஹோமம் பண்ணி இந்த சுவாமியை ஒழிச்சுக்கிட்டான். அதாவது நல்லதுக்காக ஹோமம் பண்றது வேற, ஒருத்தரை ஒழிச்சுக்கிட்டணும்னு ஹோமம் பண்றதுக்குன்னு தனியா இருக்குது. அந்த அந்த மாதிரியான ஒரு ஹோமம் ஆவிச்சார ஹோமத்தை பண்றாரு. இப்போ அந்த ஆவிச்சார ஹோமத்துல இருந்து பயங்கரமான வஸ்துக்கள்லாம் வருது. முயலகன்கிற அரக்கன் வரா. இந்த முயலகனை சுவாமி தன்னுடைய காலில் போட்டுட்டு நடனம் ஆடுறார். அதே மாதிரி ஆஹ் அக்னி வருது, அதை சுவாமி எடுத்துக்கிட்டார், கையில ஏந்திக்கிட்டார். வியாக்கிரம் புலி வந்துச்சு, கிழிச்சு அதனுடைய தோலை சுவாமி ஆடையாக அணிந்து கொண்டார். மான் வந்துச்சு, மானையும் கிழிச்சு ஒரு மானை க இது பண்ணிக்கிட்டார், இன்னொரு மானை கையில புடிச்சுக்கிட்டார். இப்படி சுவாமி எல்லாத்தையும் தனக்கு ஆபரணமாக மாத்திக்கிட்டார். அத்தனையும் வந்தது. அப்போ நாகங்களும் வந்துச்சு. இந்த நாகங்கள்லாம் விஷமுள்ள ஒரு நாகமாக, ரொம்ப கொடூர விஷமுள்ள நாகங்களாக. இந்த நாகங்களுக்கு பார்த்தோம்னா மேல இருந்து கீழே ரெண்டு தெத்து பல்லு இருக்கும், கீழ இருந்து மேல ரெண்டு தெத்து தெத்து பல்லு இருக்கும். அது வந்து பார்த்தோம்னா காளி காலராத்திரி அப்படின்னும், யமன் யமதூதன் அப்படின்னும் அதுக்கு பேர் அந்த பற்களுக்கு. அதனுடைய பயங்கர விஷத்தை கேட்கக்கூடிய பாம்புகளாக சுவாமியை நோக்கி எல்லாம் வந்துச்சு. சுவாமி அந்த பாம்புகள்லாம் நடுங்கும்படியாக, அந்த பாம்புகளை பயன்படுத்தும்படியாக சுவாமி அதை கையில எடுத்துக்கொண்டு தன்னுடைய கை கால்கள் ஆபரணமாக போட்டுக்கொண்டு நடனமாடினார். சுவாமியினுடைய ஸ்பர்சத்தினால அதுக்கும் ஞானம் வந்து அவைகளும் சுவாமியினுக்கு ஆபரணமாக, சுவாமி ஆல்ரெடி இருக்கக்கூடிய பாம்புகளோட சேர்த்து சுவாமி அதையும் எடுத்துக்கிட்டு சுவாமி நடனமாடி அந்த நேரத்துல ஒரு காட்சி கொடுத்தார். அதுக்கு புஜங்க திராச நடனம் அப்படின்னு பேரு. அதாவது புஜங்கம்னா பாம்பு, திராசம் பயன்படுத்தி அந்த நடனம் ஆடுறார் சுவாமி. அப்படியா ரொம்ப அழகாக இதனுடைய நம்ம நம்முடைய நால்வர் பெருமக்கள் எல்லாருமே ரொம்ப அழகாக பாடியிருக்கிறார்கள். அதுல ஒரு சில இதை நற்றவத்தோர், அதுல வந்து சுவாமி ரொம்ப அழகாக இந்த நடனத்தை பல்வேறு விதமாக பாடியிருக்கிறார்கள். ஆடல் ஆடல் நரவசைத்தான் மாமரை தான் விரித்தான் கொன்றை சூடிய செஞ்சடையான் சுடுகாடு அமர்ந்த பிரான் ஏடவெள் மாமலையாள் ஒரு பாகம் அமர்ந்தடியார் ஏத்த ஆடிய எம் இறையோர் புகழி பதியதாமே அப்படிங்கிறார். ஆடல் அரவசைத்தான் அப்படின்னு. மடித்தாடும் அடிமை கனன்றியே மனநே நிவாழு நாளும் தடுத்தாட்டி தருமனார் தமர் செக்கில் இடும் போது தடுத்தாட்கொள்வான் கடுத்தாட்டும் கரத்தளத்தில் தமருகமும் எரியகளும் கரிய பாம்போ பிடித்தாட்டி புலியூர் சிற்றம்பல தெம்பெருமானை பெற்றாமன்றே அப்படின்னு கரிய பாம்பை பிடித்தாட்டுகிறார். ஆடல் அரவசைத்தான் அப்படின்னு சொல்லிட்டு இத விரிவாக நிறைய இடங்களை பாடியிருக்கிறார். அப்போ இது ரொம்ப அழகா காஞ்சி புராணத்துல சொன்னார். ஏந்திய பின்னர் வேள்வி எரித வேள்வி எரிதற்கிடையே என்னில் பாந் பாந்தளங் கொழுந்து தீயோர் பணியினார் சீற்றங்கொண்ட போந்தனவற்றை மாயோன்.